ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். பசங்களும் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டுட்ருக்காங்க. அது சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா நான் ஜடையும் பின்னிடுவேன். ஏன்னா பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தால் தான் அவங்க சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. அதனாலேயே அவங்க சாப்பிட்ற டைமில் யாருன்னா ஒருத்தவங்க கூட இருப்போம். அவ்வளோதாங்க, அவங்க ஸ்கூலுக்கும் ரெடியாகி கிளம்பிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு துணிங்க அதிகமாக இருந்ததுன்னா நான் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா ஃப்ரெஷ் வாட்டர் பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் தேர்ட்டி வரைக்கும் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம போட்டு விட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக டேங்க்கில் தண்ணி வந்து ரம்பிகிட்டே இருக்குங்க. லாஸ்ட் வீக் என்ன ஆச்சுன்னா இந்த மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சிங்க. நாங்கள் இந்த மிஷின் வாங்கி டுவெல் இயர்ஸ் ஆகுது. ஒரு டைம் ரிப்பேர் ஆச்சு. அதோட இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் ரிப்பேர் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இது இது எங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான். ஸோ பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காய போட தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இம்மட்டு மரத்தில் பாருங்கள், இதுக்கு அடியில் காய போட்டால் எப்படி காயும். இது காயத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படியோ ஈவினிங் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் காய போட்டாச்சு. என்னென்னா எங்களுக்கு வந்து இங்கே சுற்றி மரம் இருக்கிறதால வெயில் வந்து கம்மியாக தான் படுமே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்க போகிறேன். ஸோ பாத்திரம் பாருங்கள், இட்லி செஞ்சதால் நிறையா பாத்திரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு வீட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய அடுத்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிக்கல இன்னும். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட போகிறேன். ஸோ பாருங்கள், தலைலாம் செம்ம ஈரமாக இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையர் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஈரமாக இருந்தால் கோல்டு பிடிச்சிரும், இல்லைன்னா தலைவலி வந்துடும். அதனால் ட்ரையர் போட்ட பின்னாடி தான் சாப்பிட்ணும். எனக்கு முன்னாடியே பசி எடுத்தால் கூட குளிக்கிறதுக்கு முன்னாடியே கூட சாப்பிட்ருவேன். சரி, இன்றைக்கி எனக்கு பசிக்கலை, அதனால் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்ட பின்னாடி தான் சாப்பிட்டேன். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு குழந்த தான். இவங்களும் தமிழ்காரங்க தான். அவளும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. சரி, அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதாவது காய் கட் பண்ணோன்னா கட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். இவ பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் விளையாடிட்டு இருப்பா. பாருங்க, எனக்கு வந்து பால் கேட்ச் கொடுக்குறாளாம். அங்கே பாருங்க எப்படி கொடுக்குறான்னு. இந்த குழந்த பேர் தூரிகா. ஸோ பாருங்க அவள் எப்படி விளாட்றான்னு. இப்போ பாருங்க, சைக்கிள் மேலே ஏறணுமா, என்னை ஏற்றி உட்கார வைங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா லஞ்சு செய்கிற வேலை தான் செஞ்சேன்னா நான் ரசமும் அவரைக்காய் பொரியலும் தான் செஞ்சேன். ஸோ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக என்னோடய வேலையை முடிச்சிட்டேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் டைமும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. என்னென்னா நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது டைம் ஒன் ஃபிஃப்டீன், அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லன்ச் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இது ஃபைனலாக க்ளீன் பண்ணும்போது தான் நான் இந்த மாதிரி சரி எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் ஒரு இடத்துல வச்சுட்டு நான் வந்து ஸோ ஓகே கரெக்டாக இருக்கும்னு நான் வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபைனலாக எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எங்கேயோ இருக்கேன், வீடியோ எங்கேயோ ஷூட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சரி இதையே போட்டு விடலான்னு நான் ஜஸ்ட்டு போட்டு விட்டுருக்கேன் வீடியோ. என்ன பார்த்தீங்கன்னா முடிச்சிட்ட பின்னாடி நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா ஸ்கூல் விட டைம் ஆகிடுச்சி. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ரித்திகா கூட்டிகிட்டு வர போகிறேன். அதுக்காக ஸ்கூலுக்கு போகிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஜஸ்ட்டு ரோடான போய் நிற்பேன். அவங்க ஃப்ரெண்டு வந்து கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. ஏன்னா அவங்க பையனும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்கூலில் தான் படிக்கிறான். இந்த சைடாக தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஸோ ரித்திக்கையும் வரும்போதே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தனுவும் ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா டீ தான் போட்டுட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஹவரில் தான் நான் ஏதாவது எடிட்டிங் பண்ணோன்னா பண்ணுறது, இல்லை வாய்ஸ் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடித்து முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுவேன்.
ரித்திக் தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிக்கிற டைம் ஆகிடுச்சு. அவனுக்கு தான் பூஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு அவனுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் அதையும் பண்ணிட்ட பின்னாடி.
பசங்களோட டிஃபன் பாக்ஸு, அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டது எல்லாம் பாத்திரம் சேர்ந்துருச்சு, அதெல்லாம் விளக்கிட்டு பசங்களோட டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா மறுபடியும் மார்னிங் எடுக்கணும்னு அவங்களோட பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு எடுக்கிற மாதிரி மேலேயே வச்சுருப்பேன். அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப கோல்டு ஆகிடுச்சி. ஸோ அவருக்கு கஷாயம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீட்லேயே பார்த்திங்கன்னா செடிங்கெல்லாம் இருக்கிறதால நான் டக்குன்னு அதுலேருந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அதில் வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி இலை இதெல்லாம் போட்டுக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் இதையும் போட்டுக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு நம்ம கஷாயம் பண்ணுறோமோ அத்த அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி அளவாக போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இறக்கத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போடணும். நான் பார்த்திங்கன்னா இதில் வந்து தேன் கலந்துக்கிறேன். ஸோ தேன் வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வேண்டாம். நம்ம இந்த கஷாயம் மட்டுமே குடிச்சிக்கலாம். இப்போ வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியது தான். ஸோ பாருங்கள் வடிகட்டிட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு நைட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு செஞ்சிட்டோம். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா களி செஞ்சுக்கிறேன்னு சொன்னார்.
ஸோ அவர் பார்த்தீங்கன்னா களி செஞ்சிட்ருக்காரு. என்னடா அவர் செய்கிறாருன்னு நினைக்காதீங்க, ஏன்னா எனக்கு வந்து களி மட்டும்தான் எனக்கு செய்ய வராதுங்க. அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா படுக்கலாம் போட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு இப்போ கிச்சனுக்கு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ நானும் போய் படுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Good night, bye.